ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தேவக்கியாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம் லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம व्योमोगतस्सराणि திருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனே ஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்மதானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்வகலாபிராமம் ஸ்ரீமத்தரங்களையும் பிரணமாமி மூர்த்தா பூதம் சரஸ்ய மகதாவிஷ் பத்மநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணும் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குசமுனிம் பிரணதோஷ்மேத்யம் குருமுகமணிதீப்ய பிராகவேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வசர்மபர்வந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் துஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமழம் சூடினோம் முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மையினிற் சேரும் வழி எறுத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஏண்டிய சங்கமெடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு நின்றோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்பர் நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் வல்லாண்டே. ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்னும் தலைப்பிலே நாம் பல்வேறு திவ்ய தேசங்களையும் ஸ்தல புராணங்களையும் திவ்ய தேசங்கள் இருக்கக்கூடிய இடத்தையும் பெருமாளுடைய லீலா வினோதங்களையும் நாம் ருசித்து அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைய தினம் பாண்டிய நாட்டு திருப்பதிகளிலே நவ திருப்பதிகளில் ஒன்றான ஐம்பத்தி ஐந்தாவது திவ்யதேசமான வரகுணமங்கை. இதை இந்த ஊரை நத்தம் என்று அழைப்பார்கள். பெருமாள் விஜயாசனர் வீற்றிருந்த திருக்கோலம், கிழக்கே திருமுக மண்டலம், தாயார் வரகுணவல்லி, விஜயகோடி விமானம், தீர்த்தம் அக்னி தீர்த்தம், தேவபுஷ்கரணி என்று அழைக்கப்படுகிறது. பிரத்யக்ஷம் அக்னி பகவானுக்கும் சத்தியவானுக்கும் பிரத்யக்ஷம். நம்மாழ்வார் ஒரே ஒரு பாசுரத்தால் இந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்திருக்கிறார். நத்தம் என்று சொன்னால் இந்த இடம் எல்லாருக்கும் தெரிய வரும். ஸ்ரீவைகுண்ட ஸ்ரீவைகுண்டத்திலிருந்து கிழக்கே, அதாவது திருவைகுண்டம், இப்போ போன திவ்யதேசம் பார்த்தோமா இல்லையா, அது வந்து கிழக்கே இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. நவ திருப்பதிகளில் இதுவும் ஒன்று. மணவாள மாமுனிகள் இந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்திருக்கிறார். நம்மாழ்வார் ஒரே ஒரு பாசுரத்தால் இந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்திருக்கிறார். புலி புளிங்குடி கிடந்து வரகுணமங்கை இருந்து வைகுந்தத்துள் நின்று. எப்படி திருப்புளிங்குடியில் கிடந்து, அங்கே சயன கோலம், வரகுணமங்கை இருந்து அங்கே அமர்ந்த கோலம், வைகுந்தத்தில் நின்று, வைகுந்தத்தில் நின்றுருக்கார் ஸ்ரீவைகுண்டத்தில். தெளிந்தான் சிந்தை அகங்கழியாதே என்னையாழ்வாய் எனக்கருளி நலிந்த சீருலகம் மூன்றுடன் வியப்ப நாங்கள் கூத்தாடி நின்றார்ப்ப பழுங்கினீர் முகிலின் பவளம்போல் கனிவாய் சிவப்ப நீ சிவப்ப நீ காண வாராயே. பெருமாளை வான்னு அழைப்ப அழைக்கிறதுக்கு பெருமாள் சொல்லும்போது மூன்று வகையான நிலைகளில் சொல்கிறார். புளியங்குடியில் நீ வந்து எப்படி இருக்கிறாய் என்றால் கிடந்த வண்ணமாக சயனத்தில் இருக்காய், வரகுணமங்கையில் இருந்து அமர்ந்த கோலத்தில், வைகுந்தத்தில் அதாவது திருவைகுண்டத்தில் நின்ற கோலத்தில், அப்படி இருந்து அந்த பல்வேறு நிலைகளில் காட்சி கொள்ளக்கூடிய நீ எனக்கு அருள் புரிவாயாக என்று நம்மாழ்வார் இந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்து பாடியிருக்கிறார் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அல்லாத இறைவாணி தாராய் பறையலோரும் போவாய். இன்றைக்கும் ஏழையில் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவும் உனக்கே நாம் ஆட்சி செய்வோம். மற்ற நமக்கு அமங்கல் மாற்றையலோரும் போவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி என்புரோரும் பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தராம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.